Ungal puzhakkadai thottathu வாவியுள், Ungal puzhakkadai தோட்டத்து வாவியுள், Ungal puzhakkadai தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர்வாய் நெகிழ்ந்து ஆம்பல்வாய் கூம்பின காண். Ungal puzhakkadai தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர்வாய் நெகிழ்ந்து ஆம்பல்வாய் கூம்பின காண். செங்கல் பொடி கூரை வெண்பல் தவத்தவர், செங்கல் பொடி கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திரு கோயில் சங்கிடுவான் போகின்றார். தங்கள் திரு கோயில் சங்கிடுவான் போகின்றார். எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும், எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்தீராய் நனதாய் நாவுடையாய். எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்தீராய் நனதாய் நாவுடையாய். சங்கொடு சக்கரம் ஏதும் தட கையன், சங்கொடு சக்கரம் ஏதும் தட கையன் பங்கைய கண்ணானை பாடலோரெம் பவாய். பங்கைய கண்ணானை பாடலோரெம் பவாய். பங்கைய கண்ணானை பாடலோர் எம் பாவாய். இன்று நாம் திருப்பாவையின் பதினாலாவது பாசுரத்தை அனுபவிக்க உள்ளோம். இதில் ஆண்டாள் எழுப்பக்கூடிய பெண் எப்படி இருக்கிறாள்?
என்று கேட்க தோன்றுகிறது அல்லவா? அப்படின்னா ரொம்ப வாயடித்து பேசக்கூடியவள் அவள். வாயாடி, பேச்சிலே ரொம்ப கெட்டிக்காரி, சொல்லின் செல்வி என்றே சொல்லலாம். அவள் முதல் நாள் தோழிகளிடம் நாளை நான் வந்து எல்லோரையும் எழுப்புகிறேன் என்றாள். ஆனால் அவள் எழுந்திருக்கவில்லை. மாறாக ஆண்டாளும் மற்ற ஆய்ச்சியர் பெண்களும் இவளது வீட்டு வாசலில் வந்து பொழுது விடி விடிந்து விட்டதற்கான அடையாளங்களை கூறி, Ungal puzhakkadai thottam வாவியுள் செங்கழு நீர்வாய் நெகிழ்ந்து அம்பல்வாய் கூம்பின கான் என்று எழுப்புகிறார்கள். இந்த கிரகத்தின் உள்ளே படுத்து கொண்டிருப்பவள் நாவீறு உடையவள். ஆஞ்சநேயர் போன்று நாவன்மை வாக்குத்திறன் மிக்கவள். அவளது பேச்சில் பரமாத்மா மிகுந்த ஈடுபாடு உடையவன். நான் ருக்வேத வினீதஸ்ய நாயஜுர்வேததாரிணः ந சாமவேத விதுஷ சக்கியமேவம் பிரபாஷித்தும். பகவான் ஸ்ரீ ராமன் ஆஞ்சநேயன் பேசுவதை கேட்டு மகிழ்ந்தான், மிகவும் மகிழ்ந்தான். லக்ஷ்மணா, ருக்யஜுர் சாமவேதத்தில் நன்கு பரிச்சயம் உள்ளவனே இவ்வாறு பேச முடியும். ஒரு சேத்தனா சேத்தனரை வாழ வைப்பதற்கு ஆச்சாரிய சகாயம் தேவை. ஆச்சாரிய லட்சணத்தை உடையவன் இந்த ஹனுமான் என்பதாக லக்ஷ்மணனிடம் கூறுகிறார் ஸ்ரீராமன். வியாக்கரணம் படித்தால் மட்டுமே இப்படி அபசப்தம் இல்லாமல் பேச முடியும் என்றும் கூறுகிறார். நூனம் வியாக்கரணம் கிருத்ஸ்னமே கிருத்ஸ்னமனேன பகுதாஸ்ரதம் என்கிறார் வால்மீகி. இப்படிப்பட்ட பூரண பாண்டித்யம் பெற்ற உத்தம அதிகாரி உள்ளே படுத்து கொண்டிருக்கிறாள். அவளை எழுப்புகிறார்கள் உங்கள் புழக்கடை என்று. உங்கள் வீட்டு புழக்கடையில் உள்ள தடாகத்தில் செங்கழு நீர், அதாவது தாமரை பூத்து மலர்ந்து விட்டது. ஆம்பல், அதாவது அல்லிமலர் கூம்பி விட்டது என்று கூறி சூரியன் உதயமாகிவிட்டான் என்பதை கூறி எழுந்து வாராய் என்று அழைக்கிறார்கள். உள்ளே இருப்பவள் வாசலில் இருப்பவர் இருப்பவர்களுக்கு புழக்கடையில் இருப்பது எப்படி தெரியும் என்று யோசிக்கிறாள். மேலும் கேட்கிறாள், இன்னும் பொழுதே விடியவில்லை, நீங்களாக வழியே சென்று கைகள் கைகளினால் பிரித்து மலரச் செய்தீர்களோ என்கிறாள். அதற்கு வெளியில் இருப்பவர்கள் என்ன கூறுகிறார்கள்? நாங்கள் எவ்வாறு அப்படி செய்ய முடியும்? நீதான் கதவுகளை அடைத்து வைத்திருக்கிறாயே, இது உங்கள் வீட்டு புழக்கடை அல்லவா என்று உங்கள் என்பதில் சற்று அழுத்தி சொல்கிறார்கள். இது உங்கள் வீட்டு புழக்கடை அல்லவா என்று வேறிட்டு சொல்கிறார்கள். அவள் எதையும் ஏற்கவில்லை. மேலும் சில அடையாளங்களை ஆண்டாள் கூறுகிறாள். செங்கல் பொடி கூரை வெண்பல் தவ தவர், செங்கல் பொடி கூரை வெண்பல் தவ தவர் தங்கள் திரு கோயில் சங்கிடுவான் போதந்த.
இவ்வூரில் உள்ள சந்நியாசிகள் அனுஷ்டானத்தை முடித்துக்கொண்டு தங்கள் தங்கள் திருக்கோயில்களுக்கு தனுர்மாத பூஜை செய்ய போகிறார்கள். செங்கல் பொடிக்கூரை காவி வஸ்திரம் உடுத்தி கொண்டு போகிறார்கள். சந்நியாசிகளின் வஸ்திரம் காவி நிறத்தில் தான் இருக்க வேண்டும். அவர்களின் ஹிருதயம் சிவப்பாக காருண்யத்துடன் இருக்க வேண்டும். வெண்பல் தவத்தவர். சந்நியாசிகளுக்கு மூன்று, அதாவது பூணூல், பற்கள், திரிதண்டத்தில் மேலே உள்ள வஸ்திரம், பவித்திரம் என்ற பேருடைய துவஜ படம், இவைகள் வெளுப்பாக இருக்க வேண்டும். சங்கிடுவான் போதந்தார். சங்கை ஊதிக்கொண்டு அவர்கள் போகிறார்கள் என்றும், சங்கு என்றால் சாவி, கோவில் கதவுகளை திறப்பதற்காக சாவியை எடுத்துக்கொண்டு போகிறார்கள் என்றும் சொல்வதுண்டு. இந்த சப்தமெல்லாம் உனக்கு கேட்கவில்லையா? பொழுது புலர்ந்ததை நீ உணரவில்லையா என்று கேட்க அவளிடமிருந்து எந்த பதிலும் வரவில்லை. அடுத்து எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும், எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும், நங்காய் எழுந்தீராய் நனாதாய் நாவுடையாய். நேற்று நீ என்ன சொன்னாய்? நான் வந்து உங்களை எழுப்புகிறேன் என்று பெருமையாக சொல்லி கொண்டாயே, இன்று நாங்கள் வந்து உன்னை எழுப்பும்படியாக இப்படி படுத்து கொண்டிருக்கிறாயே, இது நியாயமா? வெட்கமாக இல்லையா உனக்கு? பேசுவது ஒன்று செய்வது ஒன்றாக இருக்கிறதே என்று சற்று வேகமாக பேசி நங்காய் நானாதாய் நாவுடையாய் என்று கூறுகிறார்கள். நங்காய் என்பதன் மூலம் சத்குணங்களை, பேச்சில் வல்லமையை பூரணமாக கொண்டவளே என்று அழைக்கிறார்கள். நாவுடையாய் என்றால் அழகாக பாடக்கூடியவள் என்றும் பொருள். சிலர் அழகாக பேசுவார்கள், பாடுவதற்கு வராது. சிலர் நன்றாக பாடுவார்கள், பேச்சில் அழகு இருக்காது. இங்கே உள்ளே படுத்திருப்பவளுக்கு இரண்டுமே பூரணமாய் உள்ளது. நங்காய் எழுந்திராய் நானாதாய் நாவுடையாய் என்று அழைக்க நான் எதற்கு வர வேண்டும், நீங்கள் எல்லாம் செல்லுங்கள் என்று சொல்கிறாள் உள்ளில் உள்ளே இருப்பவள். என்ன இப்படி கேட்கிறாய்? பகவானை பாடத்தான். உன் நாக்கு பகவான் நாமாவை பாடி பாடி நன்கு நிறம் பெற்றிருக்கிறதே, நேரில் வந்து உனது வாயினால் பாடி பகவானை ஸ்தோத்திரம் செய் என்று சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாடேலோர் எம்பாவாய் என்று இந்த கோஷ்டியில் நீ பாடினால்தான் மிகவும் ஏற்றம் என்று கூறுகிறார்கள். சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன். பகவான் பாஞ்சசன்யம் என்னும் சங்கை எடுத்து ஊதினால் அகார உகார மகார அந்தர்பூத பிரணவத்வனி கருடத்வனி ஹம்சத்வனி கிரௌஞ்சத்வனி கோகிலத்வனி என்று சர்வ துவனிகளையும் அது ஒடுக்கி விடுமாம். ஆண்டாள் சங்கை குறித்து பத்து பாசுரங்கள் பாடியுள்ளாள்.
கற்பூரம் நாருமோ கமல புனருமோ, கற்பூரம் நாருமோ கமல புனருமோ, திருப்பவள செவ்வாய்தான் தேத்தே திருக்குமோ, கற்பூரம் நாருமோ கமல புனருமோ, திருப்பவள செவ்வாய்தான் தேத்திருக்குமோ. மறுபொசித்த மாதவன் தன் வாய்ச்சுவையும் நாற்றமும், மறுபொசித்த மாதவன் தன் வாய்ச்சுவையும் நாற்றமும் விருப்புற்று கேட்கின்றேன் சொல்லாழிவெண் சங்கே. கற்பூரம் நாருமோ கமலப்பூ நாருமோ. சக்கரத்திற்கு இல்லாத பெருமை சங்கிற்கு உண்டு. சக்கரத்தை பரமாத்மா கையில் வைத்திருக்கிறான், சங்கத்தையோ அதர பல்லவத்தில் வைத்திருக்கிறான். அழகாக அதர பல்லவத்தில் உட்காரும் பெருமையை உடையது சங்கம். அதனால் சங்கத்தை முன்னே சொல்லி சக்கரத்தை பின்னே சொல்கிறாள் ஆண்டாள். சக்கரத்தை பற்றி, சக்கரத்தின் பெருமைகளை பற்றி ஸ்ரீ தேசிகன் சுதர்சனாஷ்டகம் என்னும் ஸ்தோத்திரத்தில் மிகவும் விமரிசையாக கூறியுள்ளார். இதையே ஆண்டாளும் சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் என்று பாடுகிறாள். அடுத்து பங்கைய கண்ணானை பாடவா என்கிறார்கள். பங்கைய கண்ணன் உயர்ந்த தாமரை புஷ்பத்தை போன்ற நேத்திரங்களை உடையவன் அந்த பரமாத்மா. பிரபுத்த முக்தாம்புஜ சாருலோச்சனம் என்கிறார் ஆளவந்தார். நன்கு மலர்ந்த அன்றலர்ந்த அழகான தாமரைப்பூ போன் தாமரைப்பூ போன்ற திருக்கண்களை உடையவன் அந்த பரந்தாமன் என்று கொண்டாடுகிறார். தாமரையைப் போல் என்றால் என்ன அர்த்தம்? பகல் அவனை, அதாவது சூரியனை கண்ட தாமரை மலர் தாமரை மலர் மலர்வது போல பக்தர்களை அடியார்களை கண்டால் எம்பெருமானின் திருக்கண்கள் விஷாலமாய் மலர்ந்து குளிர்ந்து காணப்படுகிறதாம். அதனால்தான் அவனை நாம் எப்பொழுதும் புஷ்கராட்சன், புண்டரீகாட்சன், கமலலோச்சனன், ராஜீவலோச்சனன், அரவிந்தலோச்சனன், கமலபத்ராட்சன், புருஷோத்தமன் என்கிறபடி திருமாலின் பெருமையெல்லாம் அவன் திருக்கண்களே என்றால் மிகையாகுமோ? அவன் திருமால்தான் என்று காட்டிக் கொடுப்பதே அவனுடைய திருக்கண்கள் தானே. சிறப்புகள் பல உடைய எம்பெருமானின் திருக்கண்கள் முக்கியமாக அவனடு அவனிடத்தில் உள்ள ஐந்து திருக்கண் கல்யாண குணங்களை, அதாவது உபாயத்துவம், உபேயத்துவம், சேஷித்துவம், ரட்சத்துவம், பாதக பாதகத்துவம் இவைகளை நன்கு விளக்கி காட்டுகின்றன. ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும் ஆச்சாரியர்களும் அநேக பிரபந்தங்களிலும் பாசுரங்களிலும் ஸ்தோத்திர கிரந்தங்களிலும் அந்த எம்பெருமானது திருக்கண்களை திருக்கண்களை போற்றி பாடி ஆனந்திக்கிறார்கள்.
அவனது பங்கைய கண்ணழகை பாடிக்கொண்டே இருக்கலாம், பாடிக்கொண்டே இருக்கலாம், முடிவே கிடையாது. அவனது திருநேத்திரங்களின் பெருமை பெருமைக்கு ஒரு எல்லையும் உண்டோ? இவ்வாறு கண்ணனின் பெருமைகளை கூறி அவனை பாடவா யமுனைக்கு போய் ஸ்ரீ கிருஷ்ணனை பூஜிப்போம் என்றவுடன் அவளும் அந்த வாயாடி பெண்ணும் சந்தோஷ சந்தோஷத்துடன் எழுந்து வந்து இந்த பாகவத கோஷ்டியுடன் சேர்ந்து கொண்டாள் என்பது இன்றைய பாசுரம். இனி ஒரே ஒரு பெண் தான் பாக்கி. அவளையும் எழுப்பியாச்சுன்னா நேரே நோன்புக்கு போ போக வேண்டியதுதான். அந்த ஒரு பெண்ணை, அந்த இளங்கிளியை எப்படி எழுப்புகிறாள் என்று நாளை பார்ப்போம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.